சுரா கைடு டிஎன்பிஎஸ்சி போட்டித் தேர்வுக்கான புதிய பதிப்பு. Latest new question paper pattern அடிப்படையில் உருவாக்கப்பட்ட ஒரே கைடு சுராஸ் டிஎன்பிஎஸ்சி கைடு. எளிய முறையில் டிஎன்பிஎஸ்சி தேர்வில் வெற்றி பெற சுராஸ் கைடு தான் ஒன்லி சாய்ஸ். தற்போது அனைத்து புத்தக கடை மற்றும் புத்தக கண்காட்சிகளிலும் கிடைக்கும்.
Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
சென்னை ennore முகத்துவாரத்தில் பக்கிங்ஹாம் கால்வாயில் இருந்து கொசஸ்தலை ஆறு இணையும் கழிமுக பகுதி கழிவுகள் கலந்து மஞ்சள் நிறமாக மாறியது. ஆற்றில் கழிவு கலந்து வருவதால் முகத்துவாரத்தில் இந்த ஆண்டு மட்டும் நான்காவது முறையாக நிறம் மாறியிருக்கிறது. ennore சுற்றுவட்டாரங்களில் செயல்படும் தொழிற்சாலைகளில் இருந்து சுத்திகரிக்கப்படாத எண்ணெய், ரசாயன கழிவுகள் முகத்துவாரம் வழியாக கடலில் கலக்கின்றன. இதனால் இப்பகுதியில் இறால், நண்டு, மீன்கள் இறந்து அவைகளின் இனப்பெருக்கம் பாதிக்கப்படுகிறது. இதை தடுக்க வேண்டுமென மீனவர்கள் தெரிவிக்கின்றனர்.
என்னோட பேர் பார்த்தசாரதி, ennore பகுதியை சார்ந்தவனாங்க. ennore கொசஸ்தலை ஆற்றுல பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஆறு முழுவதும் வந்து மஞ்சள் நிறமாக, ஃபுல்லாகவே மஞ்சள் நிறமாக மாறிக்கிட்டு இருக்கு. இது வந்து இன்னைக்கு நேற்று கிடையாது, தொடர்ந்து இந்த மாதிரி நிலைமை உருவாகிட்டு இருக்கு. ஏற்கனவே மு முதல் கட்டம் வரும்போது வந்து மாசு கட்டுப்பாட்டு வாரியம், அப்புறம் பிஷரிஸ்ட்டு இவங்களாம் வந்து அந்த பக்கெட்டில் மஞ்சள் கலர் தண்ணி எங்கே இருந்ததோ அந்த தண்ணி வாரின்னு போய் லேபில் கொடுத்து எடுத்து அது எந்த கம்பெனி எந்த தொழிற்சாலையிலேருந்து வருதோ அந்த தொழிற்சாலை மீது நடவடிக்கை எடுக்கிறோன்ற மாதிரிலாம் எங்ககிட்ட நம்பிக்கையாக சொல்லிட்டு போனாங்க. ஆனால் இந்நாள் வரைக்கும் என்ன நடவடிக்கை எடுத்தாங்க, என்ன பண்ணான்றது தெரியல. நேற்று கூட பார்த்தீங்கன்னா கூட பாருங்கள், இல்லை இன்றைக்கும் பாருங்கள், இந்த ஆறு முழு மஞ்சள் கலரில் தான் காட்சி அடிச்சிட்டு இருக்கு. ஒட்டு மொத்தமாக இங்கே இருக்கக்கூடிய இந்த மீனவ மக்களை அழிக்கக்கூடிய ஒரு சூழல் தான் இன்றைக்கி நடந்துட்டு இருக்கு. மீனவன் குறைஞ்சபட்சம் இந்த ஆற்றை நம்பியோ இந்த கடல் நம்பியோ தான் இந்த வாழ்ந்துட்டு இருக்கான். இந்த ஆற்றுல பார்த்தீங்கன்னா பல்லுயிர்கள், இறால், நண்டு, மீன் இதெல்லாம் உற்பத்தி ஆகி இது கடலுக்கு போவோம், ஆற்றுக்கு வரும், தண்ணி நீரோட்டம் மாறி மாறி வந்துட்டு இருக்கும். இந்த ஆற்றை நம்பி பல குடும்பம் வாழ்ந்துட்டு இருக்கு. ஆனால் இன்னைக்கு பாருங்களேன், இந்த மாதிரி மஞ்சள் கலரு, சிபிசிஎல்ல வந்து ஆயில் விடுறது, அடைச்சென்னை அனல் நிலையத்திலிருந்து சாம்பல் கழிவுகள் இந்த ஆற்றுல விடுறது, இந்த ஆற்றை ஒட்டு மொத்தமே மலட்டுத்தன்மையாக மாற்றி இதில் எந்த உயிரினமே உற்பத்தி ஆகக்கூடாதுன்ற ஒரு சூழ்நிலை இருக்கு. இந்த சுனாமி காலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய இந்த சென்னை நகரத்தை பாதுகாக்கக்கூடிய இந்த கொசஸ்தலை யாரு, இங்கே இருக்கக்கூடிய அந்த அலையாத்தி காடுகள், வல்லுநர்கள் சொல்கிறாங்க, இந்த அலையாத்தி காடுகள் தான் இந்த கடற்கரையும் இந்த ஆறையும் நிலநடுக்கத்தையும் இந்த பாதுகாக்கக்கூடிய இந்த அலையாத்தி காடுகள் கூட இன்னைக்கு அழிச்சிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி சூழல் தான் இருக்கு. இதை சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் முழுக்க முழுக்க வந்து வேடிக்கையை தான் பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கான அந்த பொறுப்பு, அந்த கடமை அதெல்லாம் எதுவுமே கிடையாது. முழுக்க முழுக்க மாசு கட்டுப்பாட்டு வாரியம் இந்த பகுதியே வந்து நாசனமாயிட்டு இருக்கு. இதனை இது முழுக்க எல்லா பொறுப்பு ஏற்றுக்கணும்னா அந்த மாசு கட்டுப்பாட்டு வாரியம் தான் பொறுப்பேற்றுக்கணும். ஆகவே தமிழக அரசு உடனடியாக தலையிட்டு எந்த தொழிற்சாலையும் அந்த தொழிற்சாலை மீது கடுமையான நடவடிக்கை எடுத்தாதான் இந்த பிரச்சனைக்கு தீர்வு வரும். ஓட்டு வாங்கணும்னா மட்டும் எல்லாமே வண்டி எடுத்துன்னு பாரு சார சாரையா வந்துடுறாங்க. ஓட்டு போடுங்க, இதை பண்றோம், அதை பண்றோம், இதை பண்றோம் வந்து ஓட்டு வாங்குறது வராங்களே தவிர, ஓட்டு கேட்க வராங்களே தவிர, அதுக்கப்புறம் இங்கே இருக்கக்கூடிய மக்களை பற்றி குறைஞ்சபட்சம் கூட அந்த மக்களுடைய பிரச்சனைகள் என்ன, அந்த மக்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுறா, அந்த மக்கள் எந்த அளவுக்கு சூழ்நிலை தள்ளப்படுறாங்க, அது குறைஞ்சபட்சம் கூட பேசுறது கிடையாது. எல்லாமே இங்கே இருக்கிற ஒரு தொழிற்சாலையோட ஒரு டைஅப்பில் அண்டர்ஸ்டாண்டிங் தான் இருக்காங்க போல. அதனால தான் இதை பற்றி அவங்களுக்கு கவலையே கிடையாது.
தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த மஞ்சள் நீர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பல ஒரு நாலஞ்சு முறைக்கு மேலே வந்து அதிகாரிகள் நேரில் வந்து ஆய்வு செஞ்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அதுக்கு மேலே ஒரு ஐந்து தடவை வந்து வந்திருக்குது. ஆனால் நேரில் வந்து அதிகாரிகள் ஐந்து முறை வந்து ஆய்வு செஞ்சுருக்காங்க. அதுக்கான ஆவணங்கள் நம்மக்கிட்டே இருக்குது. இதை வந்து தொடர்ந்து நம்ம வந்து வலியுறுத்திட்டே இருக்கிறோம். இந்த மஞ்சள் தண்ணி வந்து இந்த ஆற்றில் கலக்கிறதுக்கான வந்து விளைவாக பார்த்தீங்கன்னாக்கா ஆற்றில் உள்ள வந்து இனப்பெருக்கங்கள் வந்து இனப்பெருக்கங்கள் அந்த உயிரினங்களை வந்து முற்றிலுமாக வந்து அழிஞ்சு வருது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பகுதியில் இந்த பகுதியில் மட்டுமா அதிகமாக மீன் பிடிக்கக்கூடிய மக்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க அவங்களோட வாழ்வாதாரம் முற்றிலுமாக பாதிக்கப்பட்டு பல தடவை மாசு கட்டுப்பாடு நேரடியாகவும் நாங்கள் தொடர்பு கொண்டிருக்கிறோம். அவங்க அவங்க நேரில் வந்து ஆய்வு செஞ்சுருக்காங்க. ஆனால் மாசு கட்டுப்பாட்டு வாரியம் இது வரைக்கும் இந்த மஞ்சள் நீர் அதை இந்த ஆற்றில் கலந்ததுக்கான எந்த ஒரு நடவடிக்கையும் அவங்க எடுக்காத எடுக்கலை. எங்களுக்கு மீன்வளத்துறையும் பெரிய பெரிய அளவில் வந்து எங்களுக்கு அதுக்கு சப்போர்ட் பண்ண மாதிரி எங்களுக்கு தெரியல. மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தில் இருக்கும் முதல் மா அந்த கட்டுப்பாட்டு வாரியத்தின் மேல் இருக்கும் மாசை முதல் அகற்ற வேண்டும் என்பதுதான் எங்களோட முதன்மை கோரிக்கையாக இருக்கிறது. ஏன்னா மாசு கட்டுப்பாடும் இங்கே சுத்தமாக செயல்படவில்லை என்றுதான் நாங்கள் தெளிவாக சொல்கிறோம். இதனால் இது இதனால் ஏற்படும் விளைவுகள் பார்த்தீங்கன்னாக்கா ஒட்டுமொத்த மீனவ மக்களுடைய வாழ்வாதாரம் முற்றிலும் பாதிக்கப்பட்டு இன்று எனக்கு எப்படி வந்து திட்டமிட்டு வந்து விவசாயம் அளிக்கப்பட்டு இன்றைக்கி அந்த விவசாய மக்கள் கிராம கிராம கிராமப்புறத்தை நோக்கி வந்து இன்றைக்கி கட்டிட வேலைகளுக்கோ இல்லை ரோடு வேலைகளுக்கோ வந்து வேலை செஞ்சுருக்காங்களோ அதே போல் திட்டமிட்டு வந்து மீன்வளத்துறையும் மீ மீனவரோட வாழ்வை அழித்து இன்றைக்கி வந்து மூட்டை தூக்குறதுக்கோ சாம்பல் தூக்குறதுக்கோ அந்த மாதிரி வேலைகளுக்கு வந்து எங்களுக்கு அனுப்புவதற்கான ஒரு மிகப்பெரிய திட்டமாக நடக்கிறது.
மீஞ்சூர் கடல் நீரை குடிநீராக்கும் திட்டத்தில் ennore மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளுக்கு விநியோகிக்கப்படும் குடிநீர் நான்கு மாதங்களாக மஞ்சள் நிறமாக வருகிறது. இதை குடிப்பதால் உடல் உபாதைகள் ஏற்படுவதாக அப்பகுதி மக்கள் கூறுகின்றனர். மாசு கட்டுப்பாட்டு அதிகாரி கூறும்போது, ஆற்றில் தண்ணீர் குறையும் போது தரைப்பகுதிகள் திட்டுகள் தெரிவதால் மஞ்சள் நிறமாக தெரியும். புதுச்சேரி கடற்கரையில் கூட இதுபோல் நடந்துள்ளது. ennore முகத்துவார தண்ணீர் மாதிரிகள் பரிசோதிக்கப்பட்டன. மீன் வளங்கள் ஏதும் பாதிக்கப்படவில்லை என்றார்.